ஹாய், நம்ம எவ்வளவு ரொம்ப உயர்ந்தவங்க தெரியுமா? என்னை விட நீ ரொம்ப தாழ்ந்தவன் அப்படின்னு அடுத்தவங்கள இன்சல்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம உயர்ந்தவங்க. நம்ம எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அடுத்தவங்க மேலே நீ தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பழி போட்டு தப்பிச்சுக்கிற அளவுக்கு நம்ம நல்லவங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் இல்லை வீட்டுலையும் கூட தனக்கு எதிராக இருக்க இன்னொருத்தரை மட்டப்படுத்தி அவங்கள கொலை பண்ணுற அளவுக்கு, அவங்க செத்தாதான் நம்ம நம்ம நல்லா வாழ முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த மனிதர்கள் வந்து ரொம்ப உயர்ந்தவங்க, நல்லவங்க. வெள்ளைக்காரனாக இருந்தால் நீக்கிறக்காரன் கூட சண்டை போடுவான், சிங்களவனாக இருந்தால் தமிழன் கூட சண்டை போடுவான். நீ இல்லாட்டினா நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஒவ்வொருத்தரும் சண்டை போடுறாங்க. கணவனாக இருந்தால் கூட மனைவியாக மனைவி கூட சண்டை போட்டு நீ இல்லாட்டினா நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனைவி நீ இல்லாட்டினா நான் ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் சமுதாயத்தில் விட்டு கொடுத்து போனாதான் வாழ முடியும். ஒருத்தர் இல்லாட்டினா இன்னொருத்தர் கண்டிப்பாக வாழவே முடியாது. அந்த அளவுக்கு சமுதாயத்தையும் இறைவன் படைக்கலை. நாம் ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்து வாழணும். விட்டு கொடுத்து வாழ்கிறது எப்படி அப்படின்னா ஒரு குழந்தைகிட்ட இருந்து கற்றுக்கலாம். ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா எப்போ பேசிக்குவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. எதுக்காக சண்டை போட்டாங்கன்னு அவங்ககிட்ட போய் கேட்டாலும் தெரியாது. அது மாதிரி தான் சமுதாயத்துலேயும் சரி வீட்லேயும் சரி, ஒரு கணவன் மனைவி சண்டை அப்படிங்கிறது குழந்தைகள் சண்டை மாதிரி தான் இருக்கணும். அடுத்தாப்புல எப்போ பேசிக்குவாங்கன்னு இருக்கணும். நீ எப்படி என்னை இன்சல்ட் பண்ண தெரியுமா அப்படின்னு சுமந்துக்கிட்டுலாம் இருக்கவே கூடாது. ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்கள்ட்ட விட்டு கொடுத்துட்டு போனாதான் வாழ்க்கை. விட்டு கொடுத்தவங்க கெட்டு போனதை எப்பவுமே சரித்திரம் கிடையாது. நல்லவங்க எப்பயும் வாழ்வாங்க.